ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான டிசைன்ப்பா. இது வந்து செட்டிநாடு காட்டன் மாதிரி தான். அதுலயே வந்து நல்ல கிராண்டா இருக்கும். சரிங்களா? ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா six double nine plus shipping. Limited stock தான் இருக்கும். இதுல ஒரு அறுபத்தஞ்சு கலர் தான் இருக்கு, அறுபத்தஞ்சு புடவை தான் இருக்குது. தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? எல்லா கலர்ஸும் இங்க இருக்கு. இது வந்து ஃபங்க்ஷன் வேறு. ரெகுலர் வேர் வந்து நான் கட்டியிருக்கேன்ல, அதே மாதிரி ஒரே நிமிஷம் அதையும் கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு டிசைன் காட்டிடுறோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் பா. நான் கட்டியிருக்க மாதிரி புடவை தான். ஃப்ளீட் அப்படியே நிற்கும். ஃபோர் டபுள் நைன் ஷிப்பிங் உங்களோட. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு விடுவாங்க. நீங்க போட்டோஸ்ல செலக்ட் பண்ணிட்டு உடனே ஜிபே பண்ணிட்டு, உடனே ஜிபே பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுருங்க, இந்த புடவை இருக்காப்பா பண்ணலாமான்னு கேட்டு ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சு விட்டு ஒரு மிஸ்டு கால் விட்டுருங்க வாட்ஸ்அப் காலில். சரிங்களா? ஏன்னா நாங்கள் மெசேஜுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படிங்கிறீங்க. நீங்க வீடியோ கால்லையே ரொம்ப நேரம் பண்ணிடுறீங்க, அதனால டைம் இருக்கிறது இல்லை. வேற ஒன்றும் இல்லைங்க. இருக்கிற கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு விடுவாங்க, போட்டோஸ் அனுப்பிச்சு விடுவாங்க. சரிங்களா?